அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன். கோயம்புத்தூரில் தலைமை சர்க்கரை மருத்துவர் மற்றும் இதயங்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர். இன்னைக்கு ஒரு பொன்னான நாள், ஜூலை நாலாம் தேதி. எனக்கு இன்னைக்கு ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் நிறுவனம் இவங்களோட சேர்மன் அண்ட் டைரக்டர்ஸ் தங்கராஜ் ஐயா, சந்தானம் ஐயா அஹ், மற்றும் இன்னாஸ் ஐயா அவர்கள் அனைவரும் அவங்க ரெப்கோ டீம் கூட இன்னைக்கு வந்திருக்காங்க. அண்ட் பன்னெண்டு புள்ளி ஐந்து லட்சங்கள் நம்ம இதயங்கள் அறக்கட்டளை ஏழ்மையில் இருக்கும் இன்சுலின் தேவைப்படும் குழந்தைங்களுக்கு தந்திருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு ஆச்சரியம், குழந்தைங்களுக்கு கூடவா சுகர் வரும்னு. இப்போ இரண்டாயிரம் குழந்தைங்களை இதயங்கள் அறக்கட்டளை தமிழகம் முழுக்க சப்போர்ட் பண்ணுறோம். இந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் நான்கு வேளை இன்சுலின் ஊசி போடணும், நான்கு தடவை டெஸ்ட் பண்ணணும். அண்ட் ஒழுங்காக பண்ணலன்னா கிட்னி ஃபெயிலியர், கண் குருடாதலில் போய் முடியும். பட் நல்ல விஷயம், ஒழுங்காக செய்தால் இந்த குழந்தைகள் ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ முடியும். So ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் லிமிடெட் வந்து கடந்த மூன்று வருடங்களாக கன்சிஸ்டண்ட்டாக இதயங்கள் அறக்கட்டளைக்கு அவங்களுடைய சிஎஸ்ஆர் கான்ட்ரிபியூஷன்ஸை தந்திருக்காங்க. பல ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தமிழகம் முழுக்க நன்றாக இருப்பதற்கு காரணம் ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ். அதனால் சந்தனம் ஐயா அவர்கள், தங்கராஜ் ஐயா ஐ- அவர்கள், இன்னாசி அவர்கள், அது கூட முரளிதரன், ஆம், இவங்க எல்லோருக்கும் எங்கள் இதயங்கள் அறக்கட்டளை சார்பாகவும் குழந்தைகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். Thank you. இன்னைக்கு வந்து அஹ், ரெண்டு சேர்மன் அண்ட் டைரக்டர் அவர்கள் இன்னைக்கு மதுரம் டயபெட்டிஸ் அண்ட் தைராய்டு சென்டர், இது இதயங்கள் அறக்கட்டளையின் அஹ், அலுவலகம் மற்றும் ஹாஸ்பிட்டல் சென்டருக்கு இன்னைக்கு வந்து எங்களுடைய எல்லா குழந்தைங்களோடையும் இன்ட்ராக்ட் பண்ணி, கிட்டத்தட்ட அஹ், பத்து குழந்தைங்களை அவங்க குடும்பம் கூட ஒவ்வொருத்தர் கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணி இன்னைக்கு பன்னெண்டு புள்ளி ஐந்து லட்சம் காசோலையை ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் சார்பாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகள் அடுத்த ஒரு வருடத்துக்கு இவங்களோட வாழ்க்கையை மாற்றிவிடும். ஆஹ் அதனால அந்த ஹோல் ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் டீமுக்கு இதயங்கள் சார்பாக மனம் கனிந்த நன்றிகள்.